மாரீசன் வசிக்கும் ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தான் ராவணன். அங்கு தவ வாழ்க்கை வாழும் மாரீசன் முறைப்படி ராவணனை வரவேற்றான். பின் மாரீசன் ராவணனிடம், இப்போது சில நாட்களுக்கு முன்புதான் நீங்கள் இங்கு வந்தீர்கள். மீண்டும் நீங்கள் இங்கு வந்துள்ளீர்கள் என்றால் ஏதோ முக்கியமான செய்தியோடுதான் நீங்கள் வந்திருப்பீர்கள் என்று நான் எண்ணுகிறேன். என்ன செய்தி என்று சொல்லுங்கள் என்று மாரீசன் ராவணனிடம் கேட்டான். இப்போது ராவணன் மாரீசனிடம் பேச ஆரம்பித்தான். என் சகோதரர்கள் கரனும் தூசணனும் என் ஆளுகைக்கு உட்பட்ட தண்டகாருண்ய காட்டில் ஆட்சி செய்து கொண்டு வந்தார்கள். இது உனக்கு தெரியும். ஆனால் எனது சகோதரர்களையும் 14,000 படை வீரர்களையும் ராமன் என்ற ஒருவன் தேர் இல்லாமல் பயங்கரமான ஆயுதங்கள் ஏதும் இல்லாமல் கீழே நின்று கொண்டே வெறும் வில்லையும் அம்பையும் வைத்துக்கொண்டு சர்வ சாதாரணமாக அவர்கள் அனைவரையும் கொன்றுவிட்டான். இப்போது தண்டகாருண்ய காட்டில் ராட்சசர்கள் யாரும் இல்லை. ராட்சசர்கள் என்கின்ற பயம் என்பதும் அங்கு துளியும் இல்லை. அங்கு ரிஷிகளும் முனிவர்களும் பயம் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார்கள். ராமன் என்பவன் தந்தையால் காட்டிற்கு விரட்டப்பட்ட ஒரு நாடோடி. அவன் தன் மனைவி சீதையுடன் காடு காடாக சுற்றி கொண்டு நாடோடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவன் தவ வாழ்க்கை வாழ்பவன் போல வேடம் அணிந்து கொண்டு இந்திரன் போல தன்னை எண்ணிக்கொண்டிருக்கின்றான். மேலும் அவன் எந்த காரணமும் இல்லாமல் என் சகோதரியின் காதுகளையும் மூக்கையும் அறுத்து அவன் என் குலத்திற்கு அவமானத்தை ஏற்படுத்திவிட்டான். என் தங்கை என்னிடம் அழுது புலம்புகிறாள். ராட்சசர்களின் அரசன் என்கின்ற முறையிலும் என் தங்கைக்கு அண்ணன் என்கின்ற முறையிலும் நான் ஏதாவது செய்தாக வேண்டும். நான் அந்த ராமனை ஒன்றும் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் நான் ராட்சசர்களின் அரசன் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் பயன் ஏதுமில்லை. இதனால் நான் பெரும் துயரத்தில் சிக்கி துயரப்பட்டு கொண்டுள்ளேன். என்னுடைய இந்த துயரத்தை உன்னால் தான் போக்க முடியும். அதனால்தான் நான் இப்போது உன்னை தஞ்சமடைந்திருக்கின்றேன். ராமனின் மனைவி சீதையை தூக்கி செல்ல வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். ராமனை தண்டித்து அவமானப்படுத்துவது எனது குலத்திற்கு நான் செய்யும் கடமையாக நினைக்கின்றேன். நீயும் எனது சகோதரர்கள் விபீசணன், கும்பகர்ணன் இருக்க எனக்கு என்ன பயம்? ஆகவே நான் துணிந்து முடிவெடுத்து விட்டேன். அதற்கு உனது உதவி எனக்கு வேண்டும். உன்னுடைய யுக்தியும் உருமாறும் திறமையும் இந்த உலகத்தில் வேறு யாரிடமும் இல்லை.
அதனால்தான் நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். நான் சொல்லும் தந்திரத்தை நீ ஆமோதித்து செய்ய வேண்டும். அதை நீ மறுக்கக்கூடாது. நான் சொல்வதை கவனமாக கேள். தங்க புள்ளிகளும் வெள்ளி புள்ளிகளும் கலந்த பொன்மானாக நீ உருவெடுக்க வேண்டும். அந்த உருவத்தில் நீ ராமர் வாழும் காட்டிற்கு சென்று சீதையின் முன்பாக நிற்க வேண்டும். பெண்களின் சுபாவப்படி அழகானவற்றை பார்த்ததும் அதனை அடைய வேண்டும் என்று எண்ணம் கொள்வார்கள். அதனால் ராமரிடமும் லட்சுமணனிடமும் அந்த மானை பிடித்து தருமாறு வற்புறுத்துவாள் சீதை. அதன் பின் அவர்கள் உன்னை பிடிக்க வரும்போது மான் உருவத்தில் இருக்கும் நீ காட்டிற்குள் ஓட வேண்டும். அப்போது சீதை தனியாக இருப்பாள். இதை பயன்படுத்தி அவளை நான் சுலபமாக தூக்கி சென்று விடுவேன். சீதையை இழந்த ராமன் மனமுடைந்து பலவீனமடைவான். அப்போது நான் ராமனை தாக்கி பழிவாங்கி திருப்தி அடைவேன் என்று மாரீசனிடம் ராவணன் சொல்லி முடித்தான். ஆனால் ராமருடைய பராக்கிரமத்தை அறிந்திருந்த மாரீசன் ராவணனுடைய தீர்மானத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். சீதையை தூக்கி செல்வதிலேயே ராவணன் குறியாக இருக்கின்றான் என்பதை புரிந்து கொண்டான் மாரீசன். விதி ராவணனை கயிறு கட்டி இழுக்கின்றது. ராவணன் தன் புத்தியை இழந்து விட்டான். இனி ராவணன் அழிவை தடுக்க முடியாது என்பதை உணர்ந்த மாரீசன் ராவணனிடம் பேச ஆரம்பித்தான். ராட்சச அரசே, நீங்கள் சொல்வதை கேட்டதும் எனக்கு எல்லையற்ற துக்கம் உண்டாகிவிட்டது. ஒருவரின் கருத்துக்கு ஆதரவான கருத்தை மற்றவர் சொல்லும்போது அதனை கேட்பவருக்கு இனிமையாக இருக்கும். ஆனால் அவருடைய கருத்துக்கு எதிரான கருத்தை சொல்லும்போது அதனை கேட்க அவர்கள் முன்வர மாட்டார்கள். ஆனாலும் நான் உங்கள் கருத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி உங்களுக்கு நன்மையை சொல்ல விரும்புகின்றேன். உங்களுடைய கருத்துக்கு ஏற்ப இனிமையாக பேசி உங்களை திருப்தி செய்து உங்களை அபாயத்தில் தள்ளி விடுவதில் எனக்கு விருப்பம் இல்லை. ராமரை பற்றி ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களிடம் ராமரை பற்றி சொல்லியவர்கள் அவரை பற்றிய உண்மையை சரியாக சொல்லவில்லை. ராமரை பற்றி அறியாதவர்களின் பேச்சை கேட்டு நீங்கள் ஏமாந்து போகாதீர்கள். ராமர் உத்தம குணங்கள் நிறைந்த மாவீரன். அவருடைய கோபத்தை சம்பாதித்து இலங்கையின் அழிவுக்கு நீயே காரணமாகி விடாதே. நீ ராமரை பற்றி சொன்னதில் உண்மை ஏதுமில்லை. தசரதர் ராமரிடம் குற்றம் கண்டு அவருக்கு தண்டனை கொடுப்பதற்காக அவரை காட்டிற்கு அனுப்பவில்லை. ராமர் தனது தந்தை தாயிடம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக காட்டிற்கு வனவாசம் செய்ய வந்திருக்கிறார்.
ராமர் தனது ராஜ்யத்தையும் அதில் உள்ள சுகங்கள் அனைத்தையும் துறந்து காட்டில் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காமல் தபஸ்வியைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தேவர்களில் முதன்மையானவன் இந்திரன். அதுபோல இந்த மானிட உலகத்தில் முதன்மையானவர் ராமர். அவரின் மனைவியை நீ அபகரிக்க நினைக்கிறாய். சூரியனைப் போன்ற ராமரை ஏமாற்றி சூரியனுடைய ஒளியைப் போல் இருக்கும் சீதையை நீ திருட முடியாது. நீ தந்திரமாக ஏதேனும் செய்து சீதையை நீ அபகரித்து சென்று அவளை நீ தீண்டினால் நீ எரிந்து போவாய். ஒன்று நீ ராமனின் அம்பால் அழிந்து போவாய். இல்லையென்றால் சீதையினை தொட்ட அடுத்த கணம் நீ அழிந்து போவாய். உன்னுடைய சர்வ நாசத்திற்கு நீயே வழி தேடிக்கொள்ளாதே. ராமர் சிறு வயதில் யுத்தம் செய்யும் போதே நான் பார்த்திருக்கின்றேன். பல காலங்களுக்கு முன்பு என்னுடைய உடல் பலத்தின் மீது எனக்கு இருந்த அகங்காரத்தினால் முனிவர்கள் ரிஷிகள் செய்த வேள்விகளை தடுத்து அவர்களை கொன்று தின்று நான் அழித்துக் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு முறை நான் விஸ்வாமித்திரர் செய்த வேள்வியை தடுத்து அழிக்க சென்று இருந்தேன். ஆனால் அங்கு விஸ்வாமித்திரர் தன் வேள்வியை காக்க தசரதரிடம் அனுமதி பெற்று அங்கு ராமரை அழைத்து வந்திருந்தார். நான் வேள்வியை அழிக்க அங்கு சென்றபோது ராமர் விட்ட அம்பு என்னை அங்கிருந்து பலகாத தூரம் தள்ளிக்கொண்டு போய் கடற்கரையில் போட்டது. நீண்ட நேரம் நான் சுய நினைவு இல்லாமல் இருந்தேன். பின் நான் மீண்டும் எழுந்து ராமரை கொல்லும் நோக்கத்தில் அங்கு சென்றேன். அப்போது ராமர் என்னை நோக்கி 3 அம்புகளை ஒரே நேரத்தில் விடுத்தார். அந்த 3 மகா பயங்கரமான அம்புகளிடமும் நான் பெரும் துன்பத்தை அனுபவித்தேன். பின் நான் எப்படியோ தப்பித்து நல்லொழுக்கம் கொண்டவனாக தவம் செய்து ஒரு முனிவரைப் போல தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று மாரீசன் ராவணனிடம் தொடர்ந்து பேசினான். ராமரை பற்றி மாரீசன் நீண்ட நேரம் பேசி ராவணனுக்கு புத்தி கூறினான். ஆனால் மாரீசன் பேசியது எதுவும் ராவணனுக்கு பிடிக்கவில்லை. பின் ராவணன் மாரீசனிடம் பேச ஆரம்பித்தான். மாரீசா, நீ சொல்வது எதுவும் சரியில்லை. நீ சொல்வதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். நான் ராட்சசர்களின் அரசன். இதனை நீ மனதில் வைத்துக்கொள். உன்னிடம் சீதையை தூக்கி செல்லலாமா வேண்டாமா என்று உனது கருத்தை கேட்க நான் இங்கு வரவில்லை. நீண்ட யோசனைக்கு பிறகு சீதையை தூக்கி செல்ல வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டே நான் இங்கு வந்திருக்கின்றேன். என் முடிவில் இனி எந்த மாற்றமும் இல்லை. ஒரு பெண்ணின் சூழ்ச்சியால் ஏமாற்றப்பட்டு ராஜ்யத்தை இழந்து ஊரில் இருந்து துரத்தப்பட்டவன் அந்த ராமன். ராட்சசர்களின் அரசனான நான் இந்த சாதாரண மனிதனுடன் சமமாக நின்று யுத்தம் செய்ய மாட்டேன். அதனால் சீதையை தூக்கி சென்று ராமனை அவமானப்படுத்த வேண்டும் என்று நான் தீர்மானித்து விட்டேன்.
இதற்கு நான் கேட்கும் உதவியை நீ எனக்கு செய்ய வேண்டும் என்று அரசனாக நான் உனக்கு உத்தரவிடுகின்றேன். நீ என்னுடைய உத்தரவை செயல்படுத்த வேண்டும். இல்லையென்றால் உன்னை நான் இங்கு இப்போதே கொன்றுவிடுவேன் என்று ராவணன் மாரீசனிடம் சொல்லி முடித்தான். ராமனின் பகையை சம்பாதித்து விரைவில் நீ யமனிடம் செல்ல ஆசைப்படுகின்றாய். இலங்கை எரிந்து அழிந்து போவதும் நீயும் உனது சகோதரர்கள் உட்பட உனது ராட்சச படைகள் அனைத்தும் ராமனால் அழிக்கப்படுவதும் இப்போதே என் கண்களுக்கு தெரிகிறது. உன் உத்தரவை செயல்படுத்தாமல் உனது கையால் மரணிப்பதை விட ராமரின் கையால் நான் மரணமடைவது மேல் என்று எண்ணுகின்றேன். வா ராவணா, தண்டகாருண்யம் காட்டிற்கு செல்லலாம் என்று கிளம்பினான் மாரீசன். இதை கேட்ட ராவணன், பழைய மாரீசனை நான் கண்டுவிட்டேன் என்று மாரீசனை கட்டி அணைத்தான். பின் மாரீசன் செய்ய வேண்டிய காரியத்தை மீண்டும் சொல்ல ஆரம்பித்தான் ராவணன். நான் ஏற்கனவே சொன்னபடி மான் உருவம் எடுத்து நீ ராமனை தூரமான இடத்திற்கு அழைத்து செல். பின்பு நீ லட்சுமணா காப்பாற்று என்று ராமனின் குரலில் கத்து. உடனே லட்சுமணன் சீதையை தனியாக விட்டுவிட்டு அங்கு வருவான். அந்த நேரம் நான் சீதையை தூக்கி சென்று விடுவேன் என்று ராவணன் மாரீசனிடம் சொல்லி முடித்தான். பின் ராவணன் மாரீசன் இருவரும் தண்டகாருண்ய காட்டில் ராமனுடைய குடிலுக்கு அருகில் வந்து சேர்ந்தார்கள்.